Praise the Lord. கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாம, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்திருக்கும் பொழுது, இன்கேஸ் சப்போஸ் ஒரு சின்ன சின்ன கோழி சண்டை மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே வரும். அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும் பொழுது கணவன் மனைவி எப்படி டேக்கிள் பண்ணணும்? ஆண்டவர் சொல்லுகிறார், 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 5வது வசனம், உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடையிராத படிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். ஆவியானவர் தெளிவாக இந்த வசனத்தில் சுட்டி காட்டுறார். ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். அதாவது அவங்களே டிசைட் பண்ணணும். கணவன் மனைவி இருவரும் சம்மதித்து, நான் இன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன், ப்ரேயரில் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சம்மதித்தால், ஒருவரை ஒருவர் அவங்க ரெண்டு பேரும் சம்மதித்தால், மனமாற சம்மதித்தால் அந்த நேரத்தில் அவங்க அந்த ஜெபத்துக்காக ஃபாஸ்டிங்காக பிரிந்திருக்கலாம். அதை தவிர்த்து ஒருவரை ஒருவர் பிரியாதிருங்கள் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் நமக்கு இந்த வசனத்தின் மூலியமாக சொல்லுகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும் பொழுது கரெக்டாக அந்த இடத்துல அந்த மனைவி கிட்ட வேற எந்த ஆணாவது பேசும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி அந்த கணவன் கிட்ட வேற எந்த பெண் பேசினாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடும்பத்தில் நடக்கிற அந்த சண்டையை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணவே கூடாது. அவங்க எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், டீப் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அதெல்லாம் மேரேஜுக்கு முன்னாடி இல்லை, மேரேஜுக்கு முன்னாடி, மேரேஜுக்கு அப்புறம் கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே உள்ள ப்ராப்ளம்ஸை மேக்ஸிமம் அப்பா அம்மா கிட்ட கூட அவ்வளோவா சொல்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தயங்கணும். வேதத்தின்படி பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் அந்த சர்ப்பம் என்ன செய்து அந்த ஏவாளை போய் சந்திக்குது. ஃபஸ்ட்டு ஏவாளை தான் போய் போய் சந்திக்குது. அந்த ஸ்திரியை போய் அது பார்த்து கேட்டதுன்னு தான் வசனம் இருக்குது. அந்த இடத்துல ஆதாம் இல்லை. ஆதாம் சப்போஸ் இருந்திருந்தா ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கலாம். நம்ம வந்து ஆண்டவருடைய பேச்சை தான் கேட்கணும், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, அதனால நீ வந்து அந்த பழத்தை சாப்பிடாத அப்படின்னு ஆதாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் கரெக்டாக பாருங்கள், ஸ்திரீ கிட்ட தான் போய் அந்த சர்ப்பம் என்ன பண்ணுது, பேசுது. அப்போது அந்த ஸ்திரி அந்த சர்ப்பத்துக்கு வந்து நல்லா தெரியுது, ஸ்திரியை வந்து நம்ம வஞ்சிக்க முடியும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க பிரிந்திருக்கும் பொழுது வேறு எந்த ரிலேஷன்ஷிப்கிட்டையும் பேசுகிறதுக்கு யோசிக்கணும். ஆமேன். அல்லேலூயா.